வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் குழப்பம் தீர்ந்தது, பகையும் தீர்ந்தது, இனி பணப்பிரச்சனையும் தீர்ந்தது. ஆமாங்க, இந்த மூன்று விஷயத்தில் நல்லது நடக்க போது கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு சனிவனுடைய நட்சத்திர பெயர்ச்சியால் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற மாற்றங்கள் இன்றைய பதிவில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பத்தில் பிறந்த நண்பர்களை, ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் குருபவனுடைய வக்கிர பயிற்சி பலன்களாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் யாருன்னா சனி பகவான். இப்போ சதய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர் செப்டம்பர் இறுதிக்கு பிறகு புரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்க போறாரு. ராகுவினுடைய நட்சத்திரத்தில் பயணித்தவர் இனி சுப கிரகமான குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் பயணிக்க போறார். சனி பகவான் எப்பொழுதுமே நியாய தர்மத்திற்கு சரியாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அதேபோல் கும்பராசியில் பிறந்த நீங்கள் வாழ்க்கையில் எண்ணம், சொல், செயல் எல்லாமே உச்சத்தை நோக்கி இருக்கும். மற்றவர்களிடம் கைகட்டி நிற்பதை விட, கையேந்தி நிற்பதை விட மற்றவர்களுக்கு கட்டளையிடக்கூடிய நிலையில் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் உங்களையே கட்டி போட்ட மாதிரி சில நிகழ்வுகளும் சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் நிலவி இருக்கும். அப்படிப்பட்ட அந்த நிலைப்பாட்டிலிருந்து நீங்கள் விடுதலை அடைய போகிறீர்கள். காரணம் சனியோட நட்சத்திர பிரிச்சு. ஆமாங்க, புரட்டாதியில் பயணிக்கக்கூடியவர் முதல்ல குடும்ப ரீதியான சிக்கல்களையும், குடும்ப ரீதியான கடன் பிரச்சனைகளையும், குடும்ப ரீதியான குழப்பங்களையும் தீர்த்து கொடுக்கிறார். இரண்டாம் வீடான மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு புதிய உறவுகளால் குடும்பத்தில் வரவுகளும் வருமானங்களும் ஏற்படும். தேவையில்லாத உறவுகளாலும் தேவையில்லாத பழக்க வழக்கங்களாலும் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். வருமானம் 2 மடங்காக உயர வாய்ப்புண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை தீர வாய்ப்புண்டு. மேலும் உங்களுடைய கும்பத்திற்கு 11ஆம் வீடான தனுசுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். லாபம் வருவதில் சிக்கல்கள் இருக்காது. அதேபோல் தொழில் ரீதியான லாபங்கள் கிடைக்கும். கார், வண்டி, வாகனம் மற்றும் விவசாயம், உணவு சம்பந்தப்பட்ட இந்த மூன்று துறைகளிலும் நல்ல ஒரு லாபங்களும் கிடைக்கும். அந்த குருவான் உங்களுடைய கும்பத்திற்கு 4ஆம் இட ரிஷபத்தில் இருக்கிறதுனால நீங்கள் கற்றுக்கொண்ட கலை உங்களுக்கு உதவி செய்ய போகிறது. படித்த படிப்பிற்கேற்ற வேலையும் பணியும் அமையும். இந்த நேரத்தில் வீடு மாற்றம் அல்லது வண்டி வாகன மாற்றங்களை ஏற்படும். வீட்டில் செல்லப்பிராணி வளர்ப்பவர்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். கால்நடை வளர்ப்பால், ஆடு மாடு கோழி வளர்ப்பால் லாபங்கள் பார்ப்பீர்கள்.
ஸ்வீட் ஸ்டால் மற்றும் அழகு ஆடை ஆபரணம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். படிக்கின்ற மாணவர்களுக்கு நல்ல ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வைத்த அரியர் சரி பண்ணி படிப்பில் டிகிரி பட்டம் வாங்குவது உறுதி. மேலும் இந்த சனிவான் உங்களுடைய ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறாரு. அதனால வேலை இல்லாத கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு வேலை நிச்சயமானவங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு யோகங்களும் சில பேருக்கு நீண்ட தூர பயணங்களும் எதிர்பாராத விதமாக அமையும். அது தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கும். அதனால் லாபங்கள் உண்டு. மேலும் இந்த ஒரு நேரத்தில் மறைமுகமான சில வேலை தொழிலால் உங்களுக்கு சில சிக்கல்கள் உருவாகும். அதில் மட்டும் நீங்கள் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்ள வேண்டும். மேலும் உங்களுடைய கும்பராசிக்கு 8ஆம் வீடான கன்னியில் சூரியன் கேது இருக்கிறார்கள். இந்த ஒரு நிலைப்பாடுகள் நீங்கள் செய்ய வேண்டியது, மருத்துவம் சம்பந்தமான எதிர்பாராத செலவுகள் வரலாம். தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகளால் வம்பு வழக்கு பிரச்சனை ஏற்படுவதற்கும் அரசாங்க வழிகளில் சில சிக்கல்கள் உருவாவதற்கு வாய்ப்புண்டு. அதில் மட்டும் நீங்கள் கூடுதல் கவனத்தோடு இருங்க. ஆனால் இந்த ஒரு நேரத்தில் புதியல், லாட்டரி டிக்கெட், குதிரை race, crypto currency, share market, trading போன்றவற்றின் மூலமாக எதிர்பார்க்காத அதிர்ஷ்டமும் லாபமும் ஜாக்பாட்டும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணையின் வழியில் வரவு நிச்சயம் உண்டு. இப்படிப்பட்ட நிலைப்பாடு உங்களுக்கு நடக்க போது கண்டிப்பாக குழப்பம் தீர்ந்து கடன் பிரச்சனையும் குறையும். இந்த தருணத்தில் அந்த காலகட்டத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்திங்க. மேலும் ஜென்மத்தில் சனி பயணித்துக் கொண்டிருப்பார். சனி பகவானுடைய வழிபாடு, காலபைரவருடைய வழிபாடு கும்பராசியில் பிறந்தவர்கள் தவறாமல் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு காலம் கை கொடுத்து காப்பாற்றும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.